நெஞ்சை பூ போல் கொய் ஏதோ செய்தவள் போல் கொய்தவளே, என்னை செய்தவளே.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க. அதான் ஒன்ஸ் வந்து ப்ரைவேட்ல வந்து பார்த்துட்டு இப்போ வந்து ஸ்க்ரீனில் வந்து ப்ளே ஆகிட்ருக்கும். ஸ்க்ரீனில் வந்து ப்ளே ஆகிட்டு இருக்க மாதிரியே சூப்பராக ஒரு லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட் எப்படி உங்கள் பிக் ஆட் பண்ணி ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாக வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச டீட்டாக வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து மேக் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வீடியோ எடிட் பண்ணி பார்த்தோம் alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் வந்து வேணும்னா என்னோட இன்ஸ்டாவோட பயோ வந்து இருக்குது. இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு பாருங்கள். லிங்க் கிளிக் பண்ணுங்கள், பேஜை ஃபைன் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணால் வந்து ஃபாலோ பண்ணிட்டு ஃபாலோ பட்டனுக்கு மேலே உங்களுக்கு வந்து லிங்க் இருக்கும். கிளிக் பண்ணி ஆப் ஒன்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா அப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், இருக்கிற ப்ளஸ் சைன் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தா வீடியோ பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் எப்படி ஃபைன் பண்ண, எப்படி ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் ஒரு வீடியோ இருக்கும். வீடியோ செக் பண்ணுங்கள். ஆப்பில் வந்து இந்த ப்ராஜெக்ட் இம்போர்ட் வந்து பண்ணிட்டு எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட் வந்து ப்ராஜெக்ட்டை கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஓப்பன் வந்து பண்ணோடனே ப்ராஜெக்ட்டோட என்ட்ரன்ஸ் பேஜ் பார்த்தா ஒரு சிங்கிள் ஒரு சிங்கிளாக பார்த்தா மாதிரி ஒரு எஃபெக்ட்டுக்கான ஒரு லேயர் இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த எஃபெக்ட் வந்து எப்படி இமேஜ் ஆட் பண்ணிட்டு எப்படி எஃபெக்ட் ஆட் பண்ண சொல்லிட்டு உங்களை வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து book mark to book mark வந்து இருக்கும். அது ரெட் கலர் வந்து book mark to book mark வந்து இருக்கும். இந்த புக் இந்த புக் மார்க்கில் உங்கள் பிக் ஆட் பண்ணிட்டு எடிட் வந்து பண்ண நம்ம வந்து ஸ்டார்ட் வந்து பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஓகே, ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்து ப்ளஸ் அண்ட் சூஸ் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ எந்தெந்த பிக் வந்து ஆட் பண்ண போகிறீங்களோ ஒன்ஸ் அந்த பிக்கில் வந்து செலக்ட் பண்ணிங்க, ஓகேங்களா? நான் வந்து இப்போ என்ன பண்ண போறேன்னா ஒரு பிக்கு வந்து சூஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? ஆட் பண்ணிட்டு மேலே பாருங்கள், இங்கே ரைட் சைட் த்ரீ இருக்கா கிளிக் பண்ணி ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பல்சரி ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணி, ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த வேறு ஆப்ஷன் நெக்ஸ்ட் புக் மார்க் போயிட்டு இங்கே பார்த்தா தேர்ட் ஒரு கட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் பண்ணி, ஓகேங்களா? இதே மாதிரி ஒன்ஸ் ஒரு ஒரு புக் மார்க்காக போயிட்டு போயிட்டு ஒரு ஒரு பிக்காக, அதான் உங்ககிட்ட இருக்கிற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற பிக்கு ஒரு பிக்கை ஆட் பண்ணிட்டு ஆட் பண்ணிட்டு அந்த பிக்கு பார்த்தா எப்படி நாங்கள் கீழே கட் பண்ணிக்கிற மாதிரி லைனாக book mark book mark cut பண்ணணும். அதே மாதிரி லாஸ்ட் வரைக்கும் பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு கட் பண்ணிங்க, ஓகேங்களா? நான் வந்து இப்போ என்ன பண்ண போறேன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு புக் ஒரே பிக்கை வந்து சிங்கிள் பிக்கை வந்து நான் கட் பண்ணிட்டு எப்படி எஃபெக்ட் ஆட் பண்ணணும், எந்தெந்த இமேஜுக்கு வந்து எந்தெந்த எஃபெக்ட் ஆட் பண்ண சொல்லிட்டு நான் உங்களுக்கு கிளியராக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு பர்ஃபெக்டாக வந்து எடிட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா எஃபெக்ட்டை வந்து எப்படி ஆட் பண்ணணும்னு வந்து தெரியாது. முடிஞ்ச ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துக்குங்க, ஓகேங்களா? இப்போ நான் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து பிக் வந்து லைனாக வந்து புக் மார்க் புக் மார்க் வந்து இது மாதிரி வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே கீழே இந்த மாதிரி லென்த்தாக ஒரு பிக் இருக்கும் பாருங்கள்.
ஃபோர் is to fifteen அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணால் தெரியும் குரூப் டூன்னு சொல்லிட்டு ஒரு லென்த்தாக ஒரு லேயர் இருக்கும் பாருங்க. இப்போ இங்கே தெரியுதா அந்த லேயர் வந்து அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணி அங்கே இருந்துச்சு பாரு இமேஜ் இருந்துச்சுல, நீங்கள் இங்கே ஆட் பண்ண இமேஜ் அந்த இமேஜுக்கு இப்படி மேலே வந்து செட் பண்ணுங்க. ஓகே, அதே மாதிரி நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் is to twelve அப்படியே அங்கே ஒரு லேயர் இருக்கும். அந்த குரூப் டூன்னு ஒரு லேயர், அந்த லேயர் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே ஸ்க்ரோல் பண்ணி செட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் போய் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் is to fourteen அங்கே ஒரு குரூப் டூன்னு ஒரு லேயர் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே வந்து செட் பண்ணிங்க. ஓகேங்களா, செட் வந்து பண்ணிட்டுல இப்போ இப்போ ஸ்க்ரோல் பண்ணி செட் பண்ணிங்களா ஒரு த்ரீ லேயர், த்ரீ லேயர்லுமே இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிங்க. கீழே இமேஜ் இருக்குல்ல, அந்த இமேஜ் சூஸ் பண்ணிட்டு கீழே பாருங்கள் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த சைட்ல ஒரு ஆப்ஷன் ஒரு கீ ஃப்ரேம் வந்து கிளிக் பண்ணுங்கள். அது வந்து இந்த எண்ட் இந்த இடத்துக்கு வந்துட்டு ஒரு கீ ஃப்ரேம் ஆட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அப்படியே ஏர் ஆப்ஷன் நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போய்ட்டு இங்கே ஒரு கீ ஃப்ரேம் ஆட் பண்ணிட்டு லைட்டாக அப்படியே மேலே வந்து ஒரு மூவ் வந்து கொடுத்துருங்க. ஓகேங்களா, கொடுத்துட்டிங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் இருக்குல்ல, அந்த இமேஜ் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போய்ட்டு மேலே ரைட் சைடு சர்ச் ஆக கிளிக் பண்ணுங்கள். அதில் டிஐஇஎல்எஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். அதாவது டைல்ஸ்னு சர்ச் பண்ணி ரிசல்ட் வரும். அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து ஸ்டாண்டர்ட் செட்டிங்னு ஷோ கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா மிரர் சொல்கிற ஆப்ஷன் மட்டும் எனேபிள் வந்து பண்ணிங்க. ஓகே, எனேபிள் வந்து பண்ணிட்டீங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் மேலே ஒரு பிக் குரூப் டூன்னு ஒரு லேயருக்காக சூஸ் பண்ணிட்டு இங்கே பிளண்டிங் அண்ட் ஒப்பாசின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணணும். அப்படியே நெக்ஸ்ட்டு லைட்டாக கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா மாஸ்க்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு மாஸ்க் வந்து கிளிக் பண்ணி மாஸ்க் வந்து போட்டுருங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த இமேஜ் வந்து லைட்டாக மேலே மூவ் ஆகும், அந்த எஃபெக்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா, நெக்ஸ்ட் வந்து இப்போ அதே மாதிரி இங்கே நான் ஒரு டூ குரூப் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே செட் பண்ணி பாருங்க, இங்கெல்லாம் இருக்கு பாருங்க இந்த லேயர்லேயும் அது லாஸ்ட் ஒரு லேயர் இந்த இந்த அங்கே சொன்ன சேம் ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா, நெக்ஸ்ட் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நான் கொடுத்த ஒரு இமேஜுக்கான ஒரு லேயர் இருந்துச்சுல, அந்த எஃபெக்ட்கான லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பி போய்ட்டு காப்பி லேயர் அதான் ஃபோர்த் ஒன்னாக இருந்திருக்கும் பாருங்க. கரெக்டாக லேயரை சூஸ் பண்ணிவிட்டு இங்கே இருக்கு பாருங்க யாரோ பக்கத்தில் ப்ளஸ் போட்டு டபுள் லேயர் மாதிரி கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தா ஃபோர்த் ஒன்னா காப்பி லேயர்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா, நெக்ஸ்ட் வந்து இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா சைடில் இருக்கு பாருங்க இமேஜ், இங்கே இருக்கிற இல்லை இங்கேருந்து ஸ்டார்டிங்லேருந்து இந்த லென்த்தாக இருக்க இமேஜ் மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற எல்லா இமேஜும் வந்து வந்து சைடில் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா, லைனாக வந்து தெரியும் உங்களுக்கு வந்து சைடில் அப்படியே பார்த்து வந்து செலக்ட் வந்து பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு அந்த இடத்துல இருக்கிற இமேஜ் மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த லென்த்தாக இருக்கிற லேயர் மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு சைடில் வந்து அதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா, நெக்ஸ்ட் அப்படியே கரெக்டாக வந்து லைனாக வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. சூஸ் வந்து பண்ணிவிட்டு இங்கே ஏர் ஆப்ஷன் பார்த்து லேயர் காப்பி இருக்கா சேம் அதே ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த பேஷன் ஸ்டைல் பார்த்து ஏர் கிளிக் பண்ணிட்டு colour option time option off வந்து பண்ணிவிட்டு பேஷன் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இமேஜுக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து இது மாதிரி வந்து சிம்பிளாக வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா, நெக்ஸ்ட் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஒரு லிரிக்ஸ்க்கான லேயர் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே ஸ்க்ரோல் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணால் ரெக்டாங்கிள் ஒருக்கான ஒரு லேயர் வந்துருக்கும். ஓகேங்களா, அதையும் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே மேலே டாப்பில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா, ஸ்க்ரோல் பண்ணி விட்டிங்களா? நெக்ஸ்ட் வந்து எடிட்டிங் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மேலே இப்போ ரைட் சைடு அப்படியே வேறு பட்டன் கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் செலக்டாக செக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. ஒரே லைக் பண்ணுங்க, அப்படியே நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிங்க. டாடா.